ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது என்னுடைய உருவத்தை தொட்ட இந்த நொடி முதலே உன் வாழ்க்கையில ராஜயோகம் ஆரம்பமாக போகுது. இனி எந்த நிமிஷமும் நீ எதுக்காகவும் கவலைப்படாத அளவுக்கு எல்லாவற்றையும் உனக்கு சிறப்பாக சுகமாக சந்தோஷமானதாக அமைச்சு கொடுப்பதற்காக தான் இந்த வராகியம்மா உன்னை தேடி வந்திருக்கேன். நானே மனசுடைஞ்சு நொந்து போயிருக்கேன். நீங்க எதையாவது சொல்றீங்களே ஒழிய என் வாழ்க்கையில எதுவுமே மாறலையேன்னு தானே நீ இப்போ யோசிக்கிற. உண்மை என்னன்னா, இந்த வராகியம்மா எப்போதுமே உடைந்த பொருட்களைத்தான் ரொம்ப அழகாக பயன்படுத்துவேன். அப்படிதான் உடைஞ்சு போயிருக்க உன் மனசையும் ரொம்ப அழகானதாக சந்தோஷமானதாக மனநிறை உள்ளதாக நிம்மதிக்குரியதாக மாத்த வந்திருக்கேன். வானம் உடையும் போதுதானே அதிலிருந்து மேகங்கள் உடையும் போது மழை பொழியுது. அதே போல நிலம் மண்ணு தர உடையும் போதுதான் அதுல இருந்து உழுது அந்த விதை போட்டது பெருசா செடியா மரமா மாறும். அதே போல நெல் உடையும் போதுதான் அது விதையாக மாறி அதுல இருந்து மறுபடியும் நெல் வளருது. இப்படியே ஒவ்வொரு விஷயங்களையும் உடைத்து நொறுக்கி தான் அதுல இருந்து ஒரு புது பெரிய விஷயத்தை நான் தயார்படுத்துறேன். அப்படிதான் உன் மனசு உடைஞ்சு போகும்படி நான் செஞ்சிருக்கேன். இப்போது நீ நடந்தது பெருசா நினைக்காத. கூடிய சீக்கிரம் நடக்க போறதெல்லாம் மிக பெரிதாக சந்தோஷமானதாக அற்புதமானதாக நடக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இப்போது உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை நினைச்சு கவலைப்பட்டு பதட்டப்படாதே. நீ தைரியமா இருந்தீனா அதன் மூலமாக உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாத்தி உனக்கான நல்லதையெல்லாம் நான் செஞ்சு கொடுத்துருவேன். நீ எப்பவுமே மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காத. நீ இன்னும் இன்னும் தகுதியான சிறப்பான ஆளாக மாறணும்னு தான் இந்த வராகியம்மா காத்துக்கிட்டு இருந்தேன். தகுதியற்ற மனிதர்களின் விமர்சனங்களுக்கு நீ பதிலளிப்பதை தவிர்த்து விடு. எப்பவுமே நல்லவங்க கேள்விக்கு பதில் சொல்லலாம். கெட்டவங்க கேள்விக்கும் வேணும்னே உன்னை காயப்படுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு பேசுறவங்க பேச்சுக்கும் நீ பதில் சொல்வதை விட தவிர்ப்பதுதான் சிறந்தது என் செல்லமே. நீ ஒவ்வொரு முறை தடுமாறும் போதும், ஒவ்வொரு முறை உன் வாழ்க்கையில கெட்ட விஷயங்கள் நடக்கும் போதும் உன்னை காப்பாத்துறதுக்காக மொத ஆளா ஓடி வந்தது நான் தான். அதே போல நிச்சயமாக உன்னை முன்னேற்ற பாதைக்கும் நான் கூட்டிட்டு போவேன். பொய்யான மனிதர்களிடம் பேரும் புகழும் பெறணும்னு அவசியம் இல்லை. உண்மையான உன் மதிப்பை எல்லாரும் உணர்ந்து கொள்ளும்படியும் உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படியும் இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். உன் செயல்கள் மட்டுமே நீ யாருங்கிறத நிரூபிக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டு எப்போதுமே எல்லா இடங்களிலும் நல்ல பிள்ளையாக நல்ல செயல்களை செய்யக்கூடிய மனிதனாக நீ இருந்து விடு என் செல்லமே. உறவுகள் யாராக இருந்தாலும் மனிதர்கள் தவறு செய்யறதுங்கிறது இயல்பான ஒண்ணுதான். அதனால உன்னுடைய சொந்தக்காரவங்க யாராவது தப்பு செய்யும் போதோ தவறு செய்யும் போது அதை உணர்ந்து மன்னிப்பு கேட்டாங்கன்னா மன்னிச்சு அதை மறப்பதுதான் உனக்கு நல்லது.
அப்படி நீ மன்னிக்கும் போது அவங்க மறுபடியும் மறுபடியும் தவறு செய்தாங்கன்னு தெரிஞ்சதுன்னா நீ மாத்திக்க வேண்டியது உன்னைத்தானே தவிர அவர்களை அல்ல. மறுபடியும் அவங்கள பார்க்கறதையே தவிர்த்து விட்டு அவர்களிடம் பேசுவதையும் குறைத்து கொள்ளலாம். இந்த உலகம் எப்பவுமே உன்னை பத்தி ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். உலகம் என்ன சொல்லுது, அதுல இருக்க மனிதர்கள் என்ன சொல்றாங்கன்னு நீ கவலைப்படாத. நீ செய்கிற செயல்கள் சரியாக இருந்ததுன்னா யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாம நீ நேர்மையோடும் நம்பிக்கையோடும் உன் வாழ்க்கையை வாழலாம். இந்த வராகி அம்மாவின் அருள் என்றும் என்றென்றும் உனக்கு துணையாக இருக்கும். இளமை முடிந்த பிறகு மனைவி மீது பாசம் வைக்கும் கணவனும், நோய் நொடி கஷ்டம் வறுமையிலும் கணவனை நேசிக்கும் மனைவியும் தான் ஒரு நல்ல குடும்பத்துக்கான அடையாளம். உன் குடும்பம் நல்ல குடும்பமாக, சந்தோஷமான நிம்மதியான குடும்பமாக இருப்பதற்கேற்ற எல்லா விஷயங்களையும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. நல்ல பாம்பு கூட அது வழியில யாராவது குறுக்க போய் அதை தொட்டா மட்டும்தான் அவர்களை தீண்டும். ஆனா இந்த உலகத்து மனிதர்கள் மட்டும் யாருக்குமே துரோகம் செய்யாத நல்லவனை தீண்டக்கூடியவர்களாக, நல்லவனை ஏமாற்றக்கூடியவர்களாக, நல்லவனை கெடுக்கக்கூடியவர்களாக, நல்லவனை அழிக்க முயற்சி செய்பவர்களாக இருப்பார்கள். நீ ஒருபோதும் எந்த நல்ல மனிதனுக்கும் எந்த கெட்ட கஷ்டத்தையும் கொடுத்துறாத. ஏன்னா நல்லவர்களுக்கு செய்யும் துரோகம் உன்னை நிம்மதியாக வாழவிடாது என் செல்லமே. எப்போதும் நல்ல மனிதர்களுக்கு மதிப்பு கொடு. அவங்களுக்கு உதவி செய்யலைனாலும் ஒருபோதும் உபத்திரவமாக இருந்து தீங்கு செஞ்சிடாத. எப்பவும் பால் மட்டும் சுத்தமா இருந்தா போதாது. பால் காய்ச்சி அதுல ஏதாவது செய்யணும்னா அதுக்கு பாத்திரமும் சுத்தமாக இருக்க வேண்டும். அதே போலதான் மத்தவங்களை குறை சொல்றதுக்கு முன்பாக நம்ம சரியா இருக்கோமான்னு உன்னை கவனிச்சுக்கோ. அடுத்தவங்கெல்லாம் உன்கிட்ட நல்லவங்களா இருக்கணும், அவனையும் மட்டும் தப்பா இருந்தா அது சரியாக இருக்காதல்லவா? நீயும் எப்போதும் எல்லாருக்கும் நல்ல பிள்ளையாக இருக்க கத்துக்கோ. இந்த நொடி வரை துன்பத்தில் இருக்கும் உன் வாழ்க்கை இனி இன்பமயமாக மாறும்படி நான் பார்த்துக்கிறேன். இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் கலங்கி நிற்க தேவையில்லை. நீ நினைச்ச காரியங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக நடத்தி கொடுத்து உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கை ராஜயோகம் நிறைஞ்சதாக அமைச்சு கொடுப்பேன் என் செல்லமே. உன்னுடைய துன்பங்களும் துயரங்களும் வியாதிகளும் கடன் சுமைகளும் உன்னை விட்டு விலகும்படி செஞ்சு உனக்கான நல்லதை உன் விருப்பப்படியே உன் வாழ்க்கையில நடத்தி முடிக்கிறேன். உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறி செல்வம் பெருகும். எல்லா மங்களங்களும் உனக்கு உண்டாகும். வாழ்க்கைங்கிறது ஒரு யுத்தம் போலதான். யுத்தத்தில் எப்படி எதிரி இல்லாமல் போராட முடியாதோ அப்படி உன் வாழ்க்கையிலையும் எதிரி தேவை. எதிரிகள் எத்தனை பேர் வந்தாலும் நீ எதை பார்த்தும் பயப்படாம துணிஞ்சு தைரியமா எதிர்கொள்ள பழகு. ஏன்னா போர்க்களம் மாறலாம், போர்கள் மாறாது. கண்டிப்பா என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நீதான் ஜெயிப்ப. இந்த வராகி அம்மா உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்லமே.
வாழ்க்கை இன்னைக்குதான் புதுசா ஆரம்பிச்சிருக்கதா நினைச்சு நீ ஒவ்வொரு நாளையும் புத்துணர்ச்சியோடு தொடங்கினாலே எல்லாமே நல்ல விதத்தில் நடக்க ஆரம்பிச்சிடும். இப்போ உன் வாழ்க்கையில உனக்கு கிடைக்க போற முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. உன்கிட்ட இருந்து எது ஒண்ணு விலகி போனாலும் அதை விட 10 மடங்காக மீண்டும் உன்னிடமே திரும்ப வரும்படி இந்த வராகி அம்மா செய்வேன் என் செல்லமே. எப்போதுமே உன் குடும்பத்துக்கு நீ முதல் உரிமையும் முக்கியத்துவமும் கொடுக்க பழகு. குடும்பத்துக்கு வேலை செய்யறத புறக்கணிச்சுட்டு மற்றவங்களுக்கு போய் வேலை செய்யறதுல மற்றவங்களுக்கு போய் ஓடி ஓடி உதவி செய்யறதுலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. முதல்ல உன் குடும்பத்துல உள்ளவங்களுக்கு முன்னுரிமையும் முக்கியத்துவமும் கொடுத்து விடு என் செல்லமே. நீ முன்னேற நினைக்கும் போது உன் வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வந்தாலும் நீ தன்னம்பிக்கையோடு செயல்பட்டினா அது அனைத்தும் சரியானதாக மாறிவிடும். மற்றவங்க உன் வாழ்க்கையில உன்னை பத்தி என்ன சொல்றாங்கன்றதை விட நீ என்ன செய்யறங்கிறது தான் முக்கியம். உன் வெற்றி உன் கைகள்ல தான் இருக்குன்றதை புரிஞ்சு நடந்துக்கோ. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் நீ ஒருபோதும் பயப்படாதே. உன் வாழ்க்கையில் உனக்கான சக்தியை நான் மெருகூட்டி தருவேன். கஷ்டமான விஷயங்களை நீ எதிர்கொள்ளும் போது, கடினமான பாதையில் நடந்து போகும்போது உனக்கு நிச்சயம் உறுதியான முன்னேற்றத்தை நான் கொடுத்துருவேன். நீ எப்போதும் நம்பிக்கை விடாம இருந்தாலே உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேர்ந்துடும் என் செல்லமே. நீ நினைக்கிறது நல்லதா இருக்கும்போது உன் வாழ்க்கையில நடப்பதும் நல்லதாகவே இருக்கும். உன் துன்பம் எல்லாவற்றையும் தீர்த்து வச்சு என் அருளால உனக்கான நல்லதை இந்த வராகி அம்மா நடத்தி தருவேன். உனக்கு ஆறுதல் சொல்ல ஆள் இல்லாம தனியா அழுது முடிச்சிட்டு கண்ணை தொடச்சிட்டு சரி பார்த்துக்கலான்னு முடிவெடுப்ப பாத்தியா, அந்த தைரியம்தான் எனக்கு பிடிச்ச விஷயம். அப்படி எல்லாத்தையும் பார்த்துக்கலான்னு முடிவெடுத்து கிளம்புறவங்கள நான் கூடவே இருந்து கை கொடுத்து காப்பாத்துவேன். உன் வாழ்க்கை இப்போது எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் எவ்வளவு கஷ்டமானதாக இருந்தாலும் அதை சரி செஞ்சு ராஜயோகம் நிறைஞ்சதா சகல செல்வங்களையும் சந்தோஷங்களையும் அள்ளி கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு யாரும் துணையா இல்லையே நினைச்சு வருத்தப்படாம உன்னை அன்போடு அரவணைக்க நான் இருக்கேன்னு நம்பி வா. இந்த வராகியம்மா என் இதயத்தில் உன்னை அமர வச்சு உன் இதயத்துக்குள்ள நான் குடியேறி உனக்கான நல்லதையெல்லாம் நடத்தி முடிக்கிறேன். ஒரு மனிதனுக்கு காசு பணம் பதவிலாம் வந்துருச்சுன்னா முதல்ல அவனுக்கு யாரையுமே அடையாளம் தெரிய மாட்டேங்குது. தன்னை விட கஷ்டப்பட்டவங்களும் தன்னை விட நல்ல நிலைமையில இருப்பவர்கள்னு யாரையுமே திரும்பி பார்க்காம யாராவது உதவி கேட்டுருவாங்களோன்னு யோசிச்சுக்கிட்டு எல்லாரையும் விட்டு விலகி போறவனா இருக்கான். உன் வாழ்க்கையில என்ன நிலைமை வந்தாலும் எவ்வளவு காசு பணம் சேர்ந்தாலும் யாரையும் கண்டுகொள்ளாமல் இருக்காதே என் செல்லமே.
அதே போல ஒருத்தருக்காக பரிஞ்சு பேசிக்கிட்டு ஒருத்தருக்காக ஆதரவு தெரிவிச்சு இன்னொருத்தர் கூட நீ சண்டை போடவும் கூடாது. ஏன்னா எப்பவுமே நீ அந்த தப்பை செய்யக்கூடாதுன்றதுல கவனமாக இரு. மனிதர்களிடம் கொஞ்சம் பார்த்து தான் பழகணும். ஆனா மிருகங்களிடம் நீ அன்பா கூட பழகலாம். மனுஷன் எப்போ மிருகம் ஆவான்னு இங்கு யாராலும் சொல்ல முடியாத ஒரு விஷயம். நன்றி செலுத்துவதில் நாயை மிஞ்சவும், சூழ்ச்சியும் சதி வேலைகளும் செய்வதில் மனிதனை மிஞ்சுவோம் இந்த உலகத்துல எந்த உயிரினமும் படைக்கப்படவில்லைதான் என்பது உண்மைய நீ புரிஞ்சுக்கோ என் செல்லமே. எந்த மனுஷன் எப்போ மாறுவான், எப்போ சதி வேலை செய்வான், எப்போ உன் காலை வாரி விடுவான்ற தெரியாத இந்த உலகத்துல நீதான் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல சரியா இருக்கணும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நீ ஒருபோதும் மனம் தளர்ந்து போகாதே. உன் கையில கிடைச்சதையெல்லாம் உன் நன்மைக்காக தான் நான் உன் கைகளை கொடுத்திருக்கேன்றதை புரிஞ்சு நடந்துக்கோ. நீ அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுனால ஒருபோதும் ஏழையாக மாட்டாய். எல்லா சூழ்நிலையிலையும் அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய மனசு இருந்ததுன்னா அவங்க தான் சீக்கிரமே வசதியான வாழ்க்கையை வாழக்கூடிய பணக்காரனா ஆவாங்க. நீ எப்போதும் எல்லாருக்கும் அள்ளி கொடுக்கக்கூடிய உதவி செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இரு. உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சரிப்படுத்தி முறைப்படுத்தி உனக்கான நல்லதை செய்ய நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையில இப்போ என்ன இருக்கோ என்ன கிடைச்சிருக்கோ அதை அனுபவிக்க கத்துக்கோ. கிடைக்காததை ரசிக்க கத்துக்கோ. உன் வாழ்க்கை துன்பமில்லாமல் நகரும். அது மட்டும் இல்லாம யாராவது உன்னை குறை சொன்னாங்கன்னா கூட அதை நினைச்சு நீ கவலைப்படுறதுக்கு பதிலா அவர்களுக்கு நன்றி சொல்ல பழகு. ஏன்னா அவங்க அவங்க வேலையில கவனம் செலுத்தாம உன் மீது கவனம் வச்சு நீ செஞ்ச தப்ப கண்டுபிடிச்சு சொன்னதுக்காக நன்றி சொல்லித்தானே ஆகணும். உன்னுடைய குறையை அலசி ஆராய்ந்து குற்றம் சொல்லும் அந்த மனிதர்களுக்கு நன்றி சொல்லிட்டு உன்னுடைய குறைகளை நீ சரி செய்து கொள். அதன் மூலமா கண்டிப்பா உன் வாழ்க்கை மாறி உனக்கான நல்லது நடந்தே தீரும். எதுவுமே இல்லாதப்ப கூட நீ கொஞ்சம் நிம்மதியா இருந்த. இப்ப வாழ்க்கையில அது இதுன்னு எவ்வளவோ விஷயங்களை உனக்கு கொடுத்த பிறகு நீ அன்பு பாசம் எல்லாத்தையும் இழந்த ஆளாக வாழ்க்கையை மொத்தமா வெறுக்கிற அளவுக்கு வாழ்ந்துகிட்டு இருக்க. அதனால இப்போதே இதை சரி செஞ்சு உன்னை நிம்மதியா சந்தோஷமா வாழ வைப்பதற்காக தான் என்னை தொட சொன்னேன். ஒரு மனுஷன் எவ்வளவு சம்பாதிச்சு வச்சிருக்காங்கிறது பெருமை இல்ல. இன்பத்திலும் துன்பத்திலும் அவன் கூட இருக்கிறதுக்கு எத்தனை பேரை சம்பாதிச்சு வச்சிருக்காங்கிறது தான் சிறப்பு. நீ எப்போதும் 4 காசு சம்பாதிக்கணும்னு மட்டும் நினைக்காம 4 நல்ல மனிதர்களை உனக்கு ஆதரவாகவும் சம்பாதிச்சு வச்சுக்கிட்டினா அதை விட சிறப்பானது உன் வாழ்வில் இருக்கவே முடியாது. உன் வாழ்க்கை கதையை எழுதிய இந்த வராகியம்மா கண்டிப்பாக உன்னுடைய ஏமாற்றங்களை எல்லாம் தாண்டி உனக்கான மாற்றங்களை உன் வாழ்வில் நிகழ்த்தி காட்ட தான் போறேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே உன் மனசுக்கு பிடிச்ச விஷயமாக நடக்கும்படி நான் செய்ய போறேன்.